கிரீன்லாந்தை நிர்வகிப்பதற்கு தான் விடுக்கும் கோரிக்கையை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு நூறு சதவீத வரியை விதிக்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் குறித்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா கிரீன்லாந்தின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு எதிரியாக பிரித்தானியா உள்ளிட்ட ஏழு ஐரோப்பிய நாடுகள் இதுவரை எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதற்கிடையில் கிரீன்லாந்தின் எதிர்காலத்தை அந்நாட்டு மக்கள், டேனிஷ் மக்களுமே தீர்மானிக்க வேண்டும் என ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் கிரீன்லாந்தின் இறைமை மீது அமெரிக்க ஜனாதிபதியால் செல்வாக்கு செலுத்த முடியாது எனவும் டென்மார்க் வெளியுறவு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சி கொண்டுவரவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய இரு நாட்களில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள ஆளும் கட்சி தயாராக உள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியதுடன் அதற்கு எதிர்க்கட்சி தயாராக இல்லாவிடில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை எதிர்வரும் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடத்த முடியும் எனவும் தெரிவித்திருக்கிறார். எனினும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நம்பிக்கையில்லா பிரேரணையை தொடர்பான விவாதம் பற்றிய தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டியது ஆளும் கட்சி அல்ல எனவும் அது எதிர்க்கட்சியே எனவும் கூறியதுடன் அரசாங்கம் கூறுவதற்கமைய அதனை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள எதிர்க்கட்சி தயாரில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதன் மூலம் அரசாங்கம் நானூற்றி நாற்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவை எதிர்பார்த்த போதிலும் இதன் மூலம் இதுவரை தொள்ளாயிரத்தி நான்கு பில்லியன் ரூபாய் வருமானம் அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் நிஷாந்த் ஜாவீர இதனை தெரிவித்திருக்கிறார். தொன்னூறு நாட்களுக்குள் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு மூன்று சதவீத வரி சேர்க்கப்படுவதாகவும் ஐந்து மாத காலப்பகுதிக்குள் இது சுமார் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை அதிகரிப்பதாகவும் இதனால் நுகர்வோர் அந்த மேலதிக பணத்தை செலுத்த வேண்டி ஏற்படுவதாகவும் ரோஹித அபேகுணவர்தன இதன்போது கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பிரதியமைச்சர் வாகன இறக்குமதியின் போது இறக்குமதியாளர்கள் மீது இந்த மேலதிக வரி விதிக்கப்பட்டுள்ளமையானது நாட்டிற்கு அந்நிய செலாவணியை தக்க வைத்துக் கொள்ளும் எதிர்பார்ப்பிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக சீன வர்த்தக சபை தெரிவித்திருக்கிறது. பயன்படுத்தப்படாதுள்ள காணிகளை பயன்படுத்தி பாரிய அளவிலான பால் உற்பத்தி பண்ணைகள் மற்றும் ஏற்றுமதியை இலக்காக கொண்ட மரக்கறி மற்றும் பழங்கள் போன்ற விவசாய உற்பத்திகளை மேற்கொள்வது அவர்களின் நோக்கமாக உள்ளது. இதன்போது காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம், காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு மற்றும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான தற்போது பயன்படுத்தப்படாதுள்ள காணிகளை இதற்காக பயன்படுத்த அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. விவசாயம், கால்நடை வளம், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்தவிற்கும் சீன வர்த்தக சபையின் பிரதிநிதிகள் குழுவுக்கும் இடையில் சந்திப்பொன்று அண்மையில் கெவினஜய மந்திரவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவர் முன்மொழிவுகளை சமர்ப்பித்துள்ளனர்.
அது தொடர்பான திட்டவட்டமான முன்மொழிவு ஒன்று சீன வர்த்தக சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அது அமைச்சரிடமும் ஜனாதிபதி செயலகத்திடமும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த முன்மொழிவு தொடர்பில் அமைச்சரின் சாதகமான பதில் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. களனி அங்கொட வீதி பகுதியில் மூன்று பசலை பைகளில் இருந்தபடி முப்பத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சாவை களனி பிராந்திய குற்ற விசாரணை பணியகம் கைப்பற்றியிருக்கிறது. கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேகத்துக்கிடமான மோட்டார் வாகனம் ஒன்றை சோதனையிட முற்பட்ட வேளையில் அதிலிருந்த சந்தேக நபர்கள் குறித்த கஞ்சா தொகுதியை வீதியில் கைவிட்டு தப்பிச் சென்ற போதே இந்த கஞ்சா தொகை மீட்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் களனி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நுவன் அசங்கவின் மேற்பார்வையில் குற்ற விசாரணை பணியகத்தின் நிலைய பொதுப்பரிகாரி எஸ் ரத்நாயக்கவின் ஆலோசனையின் பேரில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமுலாகும் வகையில் தனியார் துறையின் குறைந்தபட்ச சம்பளம் மூவாயிரம் ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தொழில் ஆணையாளர் நாயகம் H M D N K Waththaliyatta குறிப்பிடுகையில் அதற்கமைய குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினோராம் இலக்க ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச சம்பள திருத்தச் சட்டத்தின் கீழ் ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்திருத்த சட்டத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தும் போது இடைத்தரகர் அல்லது ஒப்பந்தக்காரர் மூலம் ஏதேனும் கைத்தொழில் அல்லது சேவையில் ஈடுபடுத்தப்படும் ஊழியர் தொடர்பில் அண்மையில் தொழில் வழங்குனர் மற்றும் இறுதி தொழில் வழங்குனர் உட்பட அனைத்து தொழில் வழங்குனர்களுக்கும் அச்சட்டத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டுள்ளதாக தொழில் ஆணையர் நாயகம் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திருத்த சட்டத்தின் நான்காவது பிரிவின்படி வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவுகளை சேர்ப்பதை தவிர ஊழியர் ஒருவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியாகும் போது பெற்றுக்கொண்டிருந்த வேறு எந்த கொடுப்பனவையும் குறைந்தபட்ச சம்பளத்திற்காக ஈடு செய்ய பயன்படுத்தக்கூடாது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பள அதிகரிப்புக்கு அமைய ஊழியர் சேமலாப நிதியம் இ பி எஃப், ஊழியர் நம்பிக்கை நிதியம் இ டி எஃப், மேலதிக நேரம் ஓவர் டைம், மகப்பேற்று நன்மைகள் மற்றும் விடுமுறை தின கொடுப்பனவு உள்ளிட்ட அனைத்து சட்டப்பூர்வ கொடுப்பனவுகளுக்கும் இதனை பிரயோகிக்கும் பொறுப்பு தொழில் வழங்குநருக்கு உரித்தாகும். ஏதேனும் ஒரு வகையில் உரிய முறையில் கொடுப்பனவுகளை மேற்கொள்ளாத தொழில் வழங்குநர்கள் இருப்பின் அது தொடர்பான முறைப்பாடுகளை C M S dot L A B O U R D E P T dot G O V dot L K ஊடாக தொழில் திணைக்களத்தின் முறைப்பாடு முகாமைத்துவ கட்டமைப்பில் பதிவிடலாம் அல்லது அருகில் உள்ள தொழில் அலுவலகத்தில் எழுத்து மூலம் சமர்ப்பிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மின்னஞ்சல் உங்களுடைய வசதிக்காக டிஸ்கிரிப்ஷனிலும் நான் வழங்குவதற்காக முயற்சி செய்கிறேன். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை வழங்கிய அங்கீகாரம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு செலுத்த உத்தேசிக்கும் ஊக்குவிப்பு கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் ஆறு மாத காலத்துக்குள் ஏற்புடைய பெருந்தோட்ட கம்பெனிகள் ஊடாக செலுத்துவதற்கும் அதன் பின்னர் தொடர்புடைய அனைத்து தரப்பினரிடம் கேட்டறிந்து மேற்குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை நேரடியாக தோட்ட தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வரவு வைப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் தொழிலுக்கேற்ற நியாயமான நாளாந்த சம்பளம் வழங்கும் நோக்கத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஆக குறைந்த சம்பளத்தை ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை அதிகரித்தல் மற்றும் வருகைக்கான நாளாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவாக அவர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிந்திருக்கிறார். அதற்கமைய குறித்த முன்மொழிவை அமல்படுத்துவதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கமைய அரசு செலுத்த உத்தேசிக்கும் ஊக்குவிப்பு கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் ஆறு மாத காலத்திற்கு ஏற்புடைய பெருந்தோட்ட கம்பெனிகளூடாக செலுத்துவதற்கும் அதன் பின்னர் தொடர்புடைய அனைத்து தரப்பினரிடம் கேட்டறிந்து மேற்குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை நேரடியாக தோட்ட தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வரவு வைப்பதற்கும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு திட்டமிட்டிருக்கிறது. அதற்கமைய மேற்குறித்த முறைமை பின்பற்றி குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்காக தொழில் அமைச்சர் மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. தென்கொரியாவில் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக தகுதி பெற்று வேலை ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து இணையதள பதிவு செய்து காத்திருக்கும் பணியாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இரண்டாம் ஆண்டிற்கான பதிவின் போது இதுவரை கட்டாயமாக்கப்பட்டிருந்த இரண்டாவது மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்வது இனி அவசியமில்லை என அறியப்பட்டிருக்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொரிய மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் இது தொடர்பான அறிவிப்பை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு வழங்கியிருக்கிறது. இந்த புதிய தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி மொழி தேர்ச்சி பரீட்சை உள்ளிட்ட ஏனைய அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்யும் பணியாளர்கள் இணையதளத்தில் உள்வாங்கப்படுவதற்கு முன்னர் முறையாக மருத்துவ பரிசோதனைக்கு தோற்ற வேண்டும். அந்த பரிசோதனையில் சித்தியடையும் பணியாளர்களின் விவரங்கள் இணையதளத்தில் உள்ளிடப்படும். இணையதளத்தில் விவரங்கள் உள்ளிடப்பட்டு முதலாம் ஆண்டின் இறுதி வேலை ஒப்பந்தம் கிடைக்காது தொடர்ந்து காத்திருக்கும் பணியாளர்கள் இதுவரை இரண்டாம் முறை மருத்துவ பரிசோதனைக்கு தோற்ற வேண்டியிருந்தது. எனினும் புதிய தீர்மானத்தின்படி இரண்டாம் ஆண்டிற்கான அவ்வாறான மருத்துவ பரிசோதனைக்கு தோற்ற வேண்டிய அவசியமில்லை என்பதுடன் முதன்முறை செய்த மருத்துவ பரிசோதனை மட்டுமே போதுமானதாகும். நிர்வாக வினைத்திறன் அதிகரிப்பதும் மருத்துவ பரிசோதனைகளுக்காக வேலை தேடுபவர்களின் செலவிடும் பணத்தை குறைப்பதும் இந்த தீர்மானத்தின் முக்கிய நோக்கங்களாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்து சமுத்திரத்தின் எல்லை நாடுகளின் கூட்டணியை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது. உறுப்பு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்புகளை அதிகரித்தல், மீனவ சமூகத்தின் வாழ்வாதாரத்தை அதிகரித்தல், இயலளவை கட்டியெழுப்புதல் மற்றும் மீன் வளங்களை பேணும் வகையில் முகாமைத்துவம் செய்தல் போன்ற நோக்கங்களுக்காக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது. சூறை மீன் பிடிக்கும் தொழிலானது இந்து சமுத்திர வலயத்தின் தேசிய பொருளாதாரம், உணவு பாதுகாப்பு, தொழில் உருவாக்கம் மற்றும் கடலோர சமூகத்தவர்களின் சமூக பொருளாதார உறுதிப்பாட்டுக்கு அதிகளவில் பங்களிப்பு வழங்குகிறது. ஆனாலும் அதிகளவான மீன்களை பிடிப்பதால் மீன்கள் குறைவடையும், அத்தோடு உணவு பாதுகாப்புக்கும் ஆபத்து நேரும். அதனால் சூறை மீன் வழங்கல் முகாமைத்துவத்தில் ஒத்துழைப்புகளை பலப்படுத்துவதற்காக Bangladesh, Indonesia, Iran, Madagascar, Malaysia, மாலைத்தீவு, மொசாம்பிக், பாகிஸ்தான், சோமாலியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை போன்ற நாடுகளுக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் இந்து சமுத்திரத்தின் எல்லை நாடுகளின் கூட்டணியை உருவாக்குவதற்கு முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சமத்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. ஈராக் இராணுவ தளங்களில் இருந்து அமெரிக்க படைகள் முழுமையாக வெளியேறியுள்ளதாகவும் இந்த வெளியேற்றம் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈராக்கில் அல் அன்ஃபர் மாகாணத்தில் உள்ள அயின் அல் அசாத் விமானப்படை தளத்தில் இருந்து அமெரிக்க படைகள் முழுவதுமாக வெளியேறியுள்ளதாக ஈராக் பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியிருக்கிறது. இனி அமெரிக்காவுடனான உறவானது நேரடி இராணுவ தலையீடாக இல்லாமல் இருதரப்பு பாதுகாப்பு உறவாக மட்டுமே இருக்கும் என ஈராக் மேலும் அறிவித்திருக்கிறது.